அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கருணை, இரக்கம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களிடம் கருணை காட்டாத அவனுக்கு அல்லாஹ் கருணை காட்ட மாட்டான். இந்த செய்தி ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஏழு மூன்று ஏழு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கொருவர் கருணை காட்ட வேண்டும் என்று நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம். நம்மால் வெளிப்படுத்தக்கூடிய கருணை நம்மை படைத்த இரட்சகன் நம்மீது கருணை காட்டுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. பக்தி, சமய நம்பிக்கை என்பது படைத்த இரட்சகனிடம் மனிதர்கள் நடந்து கொள்ளும் விதம் மட்டுமே என்று சிலர் நினைப்பது உண்டு. இஸ்லாம் அப்படி கருதவில்லை. பக்திக்கும் சமய உணர்வுக்கும் சக மனிதர்களிடம் நடந்து கொள்ளும் விதத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று இஸ்லாம் கூறுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்து ஒரு உண்மையான விசுவாசி அல்லாஹ்வுக்கு மட்டும் நல்லவராக நடந்து கொண்டால் போதாது, சக மனிதர்களிடமும் நல்லவராக அவர் நடந்து கொண்டே ஆக வேண்டும். ஒரு படி மேலே சென்று சொல்வதானால், இஸ்லாமிய வழிபாடுகள் பலவும் மனிதர்களுக்கு நன்மை செய்வதின் வழியே படைத்த இரட்சகனின் திருப்தியை பெறுவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு அறிவுறுத்தலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். சிரமம் என்று வருகிறார், அவர் மீது கருணை காட்ட வேண்டும். ஒரு கஷ்டத்தை சொல்லி வருகிறார், அவருக்கு நாம் கருணை காட்ட வேண்டும். இப்படி பல வழிகளில் நம்மிடம் யாராவது இரக்கப்படுமாறு கேட்டுக்கொண்டால் அதற்கு இரக்கப்பட வேண்டிய ஒரு நிலைப்பாட்டை நாம் நமக்கு மத்தியிலே உருவாக்கி கொள்ள வேண்டும். கருணை என்று பொருள் படிந்த அந்த வார்த்தைகள் நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹுடைய தனித்தன்மைகளில் நிறைந்து காணப்படுகிறது.
ஒரு விஷயத்தை சொல்லி அல்லாஹ் கருணையாளன், அல்லாஹ் மிக இரக்கமுள்ளவன் என்றெல்லாம் தன்னுடைய நிலைப்பாடுகளை அவன் வெளிப்படுத்துகிறான். ஒரு அத்தியாயத்தை ஓதத் துவங்குவதற்கு முன்பாக பிஸ்மில்லாஹ் என்று, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று துவங்குகிறோம். வேறு ஏதாவது நற்காரியங்களை துவங்குகின்ற போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றே நாம் துவங்குகிறோம். அப்படி துவங்குவதால் அந்த செயல்பாடுகளில் அபிவிருத்தி காண முடியும். இதுதான் பிரதானமான நோக்கம். அப்படி சொல்லப்படுகின்ற பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அந்த வார்த்தையிலே அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன் என்ற பொருள் படிந்த வார்த்தைகள் பிரதானமான முறையிலே இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ் என்ற வார்த்தை படைத்த இரட்சகனை குறிக்கக்கூடிய ஒரு தனித்துவமான வார்த்தை. அதோடு சேர்ந்து இரண்டு தன்மைகள், அந்த இரண்டு தன்மைகளுமே கருணையை அடிப்படையாக கொண்ட தன்மைகள் என்பதை நம்மை படைத்த இரட்சகன் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வாழும் காலத்தில் பிறரின் மீது கருணை காட்டி பிறருடைய நல்ல பிரார்த்தனைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு துணை நிற்கக்கூடிய காரியங்களிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.